வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது நம்ம Tamilnadu rain weather news பார்ப்பதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது இன்று பதினெட்டாம் தேதி நவம்பர் பதினெட்டாம் தேதி காலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். தற்போது பார்த்தீங்கன்னா வலுவிழந்த வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வுநிலை தற்போது நீடித்து வருகின்றது அரபிக்கடலில். இது வந்து இதனால் வந்து தமிழகம் வட கடலோர மாவட்டங்களும் தென் கடலோர மாவட்டங்களும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை பெய்து வருகின்றது. அதாவது இந்த இடம் ஃபுல்லாகவே பாருங்களேன், அதாவது இப்போ இருக்கிற இந்த இடத்துல இருக்குது, வலுவிழந்து இருக்குது. அப்போ இந்த ஆன்டி கிளாக் வைஸை பார்க்கும்போது காற்று எங்கேருந்து வருது? கிளவுட்ஸை மேலேருந்து கீழே இங்கே கொண்டு வருது. அப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதே சமயத்தில் இந்த இடமும் பார்த்தீங்கன்னா அந்த கடலோர பகுதிகளும் பார்த்தீங்கன்னா அந்த தென் கடலோர பகுதிகளுக்கும் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இன்னும் சற்று நேரத்தில் இங்கேருந்து உள்ளே வரும். இப்போ ஆல்ரெடி ஆல்ரெடி மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல மழை மேகங்கள் இருக்குது. இது வந்து சற்று நேரத்தில் கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி உள்ளே வரும். அப்போ கடலோர மாவட்டங்கள் இந்த டெல்டா மற்றும் வடகடலோர பகுதியில் மழை பெய்யும், உள்பகுதியில் பெய்யும். ஆல்ரெடி வந்து இந்த சைடில் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. வடகடலோரம் டெல்டா பகுதியில் காலை அஞ்சு மணிக்கே க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆகி பேஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய க்ளவுட்ஸ் இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கு பாக் ஜலசந்தி கடையில், இப்போ பாக் ஜலசந்தி கடலில். அங்கேருந்து திருப்பி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா திருப்பி இங்கே வரும், தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழை வரும். இது வந்து அடுத்த ஒரு இரண்டு நாட்களுக்கு இதே நிலை தான். அதாவது வடகடலோர பகுதி டெல்டா மற்றும் தென் கடலோரம், பர்டிகுலரி டெல்டாவும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் இருபதாம் தேதி வரைக்குமே மழை தொடர்ந்து இருக்கும். அதாவது இருபதாம் தேதி வரைக்குமே தொடர்ந்து மழை இருக்கும். காலையில் மழை இருக்கும், மதியம் வெயில் அடிக்கும். இந்த கிழக்கு காற்று மூலியமாக மழை இருக்கும். ஆனால் வட உள் மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு மழை இருக்காது, லேசான மழை மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரை விண்டுன்னு சொல்லுவோம்ல, நமக்கு வந்து வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மான்சூன் பேக் ஆன வரை ஒரு ட்ரை விண்டு வரும், குளிர்கால இதுன்னு சொல்லுவோம். அந்த ட்ரை விண்டு வந்து நம்ம வட கடல் வட கடலோரம், அதாவது சென்னையிலேருந்து நம்ம வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் அந்த ட்ரை விண்டு பரவி இருக்கிறனால அங்கே ஈரப்பதம் எப்போவுமே ட்ரை விண்டு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஈரப்பதம் அதிகமாக இருக்காது, வறண்ட காற்று தான் இருக்கும் பொதுவாகவே. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடம் சென்னை வரைக்குமே பார்த்தீங்கன்னா வறண்ட காற்று இருக்குது, சரிங்களா? இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வறண்ட காற்று இருக்கிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஜயவாடா வரைக்கும் உங்களுக்கு வறண்ட காற்று இருக்கிறனால உங்களுக்கு அது வரைக்கும் என்ன ஆகும்னா உங்களுக்கு மழை இருக்காது. வறண்ட காற்றில் போய் எப்படி ஈரப்பதம் இருக்கும் சொல்லுங்கள், இருக்காது. அப்போது என்ன ஆகும்னா அந்த டெல்டாக்கு கீழே தான் அந்த ஈரப்பதம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த எம்ஜிஓ வந்து உங்களுக்கு மேற்கிந்திய பெருங்கடல்லேருந்து இந்திய கிழக்கிந்திய பெருங்கடல், நான் நேற்றே சொல்லியிருக்கேன், எம்ஜிஓனா அது வந்து மேகக்கூட்டங்கள் அதிகமான ஒரு உற்பத்தி பண்ணுற அது ஒரு நிகழ்வு தான். அது வந்து வருஷம் வருஷம் நம்ம வடகிழக்கு பருவமழை வரும், தென்மேற்கு பருவமழையில் வரும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து வரப்போகுது. அதனால தான் வரும் உங்களுக்கு ஒரு தாழ்நிலை ஒரு புயல் உருவாக போகுது இருபதாம் தேதிக்கு அப்புறம். ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த புயல் அந்த தாழ்நிலை புயலை நோக்கி, அதாவது அது புயல் உருவாகிற ஸ்டேஜ் இருக்கிறதுனால அந்த எல்லா க்ளவுட்ஸும் என்ன ஆகும்னா அந்த புயலை நோக்கி தான் போகும். அப்போ மேலேருந்து என்ன ஆகும்னா கிழக்கு காற்று வந்து ஈரப்பதம் கம்மியாகி கீழே டெல்டாங்க தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். அங்கே வந்து ட்ரை விண்ட் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு. ஸோ அந்த வடக்கு உள் பகுதி, அதாவது ஈரோடு வரைக்கும். அதனால் அங்கெல்லாம் மழை லேசான மழை மட்டும்தான் இருக்கும். அடுத்து இப்போ இருபதாம் தேதி வரைக்கும் தமிழக வட கடலோரம் சாரி தமிழக டெல்டா வட கடலோர பகுதி சில சில பகுதி லேசான மழையும், டெல்டாவும் தென் தமிழக மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். அடுத்த இரண்டு நாட்களுக்கு இதே நிலை தான் நீடிக்கும். அதாவது இருபதாம் தேதி வரைக்குமே இங்கே இருக்கும், மழை இருக்கும்.
மற்றபடி உள் மாவட்டங்களில் ஒரு பெரிய லெவலில் மழை இருக்காது. அது வந்து இருபதாம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அந்த ஒரு புயல் உருவாதில்லை, அது இலங்கையை நோக்கி வரும்போது அந்த இடத்துல கண்டிப்பாக மழை இருக்கும். எப்படி நம்மளை நோக்கி தான் வரப்போகுது. அது முதற்கட்ட அறிக்கை தான். ஆனால் அது துல்லியமாக நம்ம இப்போதைக்கு நம்ம கரெக்ட் கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதாவது புயல் ஃபார்ம் ஆனால் அது ஒரு பாதையும், ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி மாடல்ஸ் ஒரு பாதையும் கண கணிப்பு விடும், சரிங்களா? ஏன்னா இப்போ ஃபார்ம் ஆகுது ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு கணிப்பு விட்டுருக்கு. ஸோ ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அது ஒரு ட்ராக் மாறும். அது வரக்கூடிய நாட்கள், அது வரக்கூடிய நேரங்களில் அந்த கடலோட வெப்பநிலை எப்படி இருக்குது, அது நகர்ந்து போகிற நேரத்தில் அந்த வெப்பநிலை எப்படி இருக்குது, அது சாதகமாக இருக்கணும். அப்போ தான் புயல் ஆகும், இல்லை தாழ்வு மண்டலமாக தான் இருக்கும். அது புயலானால் அது எதை நோக்கி போகும் அப்படிங்கிறத நான் இருபதாம் தேதிக்கு அப்புறம் துல்லியமாக நான் தெரிவிச்சிடுறேன். ஏன்னா இருபத்தி ரெண்டு தான் ஃபார்ம் ஆக போகுது. நான் இருபதாம் தேதி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இருப இருபத்தி ரெண்டாந்தேதி ஃபார்ம் ஆகும், ஒரு வாரம் கே ஒரு வாரம் கழிச்சா நம்மளை நோக்கி உள்ள இலங்கையை நோக்கி வரும். அது எந்த அளவுக்கு ஸ்லோ மூமெண்ட்டாக ஸ்பீடு மூமெண்ட்டாக அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா சில மாடல் வந்து நம்மளை விட்டு விலகி செல்கிற மாதிரியும் காமிக்குது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்னால. ஆனால் இது வரைக்கும் நமக்கு பாருங்களேன், சுழற்சி பாருங்களேன், எவ்வளோ பெரிய சுழற்சியாக இருக்குது தெரியுதா உங்களுக்கு? தெற்கந்தமானில் பாருங்கள், அந்த அந்த இதை பாருங்கள், அது வரைக்கும் நம்ம கன்ஃபார்ம் தான். இது வந்து இலங்கையை நோக்கி வருமா, அந்த இலங்கையை நோக்கி வருமா, இல்லை இது இலங்கை விட்டு விலகி செல்லி விழுந்து பாரு. இப்போ விஜயவாடா ஆந்திரா நோக்கி போகுமா? ஏன்னா இந்த மாடல்லாம் பாருங்கள், ஆந்திரா நோக்கி போகிற மாதிரி தான் காமிக்குது, தெரியுதா உங்களுக்கு? மேலே நம்மள்ட்ட விலகி சென்று, அப்படி விலகி சென்று போனால் வெப்பம் அதிகமாக இருக்கும் நமக்கு, அடுத்த பத்து நாளைக்கு இருக்காது. ஸோ இது நமக்கு நெருங்கி வந்து நம்ம இந்த நெருங்கி வந்து இலங்கை கிட்டேயோ இல்லை மன்னார் வளைகுடா கிட்டேயோ இது இறங்கினா மட்டும்தான் நம்ம ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மழை கொடுக்கும், சரிங்களா? அதனால் என்னங்கிறத நான் இருபதாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன், ஓகேவா? நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பெல் பட்டன் வந்து அமுக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு டெய்லி வரும், சரிங்களா? மாலை இன்னொரு வானிலையில் சந்திப்போம்.